யார் கல்விகளின் எல்லையோ, ஒவ்வொரு கல்வியாளருக்கு மேல் ஒரு கல்வியாளன் இருக்கிறான். அல்லாஹ்விடத்தில் எல்லா கல்விகளும் போய் முடிந்துவிடும். அந்த ரப்பு கற்றுக் கொடுத்தான் யாருக்கு? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபியே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள் மகத்தான அருளாக இருக்கிறது. கல்விதான் அல்லாஹ்வுடைய அருள். வீட்டில் இருப்பவர்கள் எல்லாம் கல்வி இல்லாதவர்களாக இருந்து கொண்டு ஒரு வீட்டுக்கு முன்னால் இது என் இறைவனின் அருட்கொடை, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி என்று எழுதி வைத்திருக்கிறோம். அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாது, சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தம் தெரியாது, சூரத்துல் இஹ்லாஸுடைய அர்த்தம் தெரியாது. ஏன் அப்படி அர்த்தம் தெரிந்திருந்தால் கபருக்கு முன்னால் போய் நின்று முட்டி போட்டிருப்பார்களா? இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று ரப்பிடத்திலே சொல்லிவிட்டு ஒரு தர்காவுக்கு முன்னால் போய் நின்று கொண்டு அவுலியா காப்பாத்துங்க, ஆண்டவரே காப்பாத்துங்க. இதற்கும் சிலைகளுக்கு முன்னால் நின்று கொண்டு அந்த சிலைகளிடத்திலே வேண்டக்கூடியவர்களுக்கும் இடையிலே என்ன வித்தியாசம் இருக்கிறது? யாரை நீங்கள் அழைக்கிறீர்களோ இறந்து போனவர்கள், உயிரற்றவர்கள், அவர்களுக்கே தெரியாது அவர்கள் எப்போது எழுப்பப்படுவார்கள் என்று. அழைத்து பாருங்கள் அவர்களை, அவர்களால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுமா என்று சோதித்து பாருங்கள் என்று அல்லாஹ் கேட்கிறார்.